விஷ்ணு பூமியை காப்பாற்றி அசுரனை அழித்த கதைகள். இந்த சிறப்புமிக்க சனிக்கிழமையில் விஷ்ணு தசாவதார கதைகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். பூமி இருளில் மூழ்கிய நேரத்தில் மரணமே இல்லாத அசுரன் உலகை ஆட்சி செய்த தருணத்தில் விஷ்ணு கோபமாக கடும் வடிவங்களில் வந்து பூமியை காப்பாற்றினார். இது உங்கள் Beyond the Epic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. நாம் இன்று பார்க்கும் அவதாரங்களில் முதல் அவதாரம் வராக அவதாரம். அதிபாதாளத்தில் இருந்த பூமியை தூக்கி காப்பாற்றிய விஷ்ணுவின் கதை. அன்றொரு காலத்துல ஹிரண்யகஷா என்று ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் இருந்தான். தங்க காப்பு, தங்க கிரீடம், முழுசா தங்கத்தாலே மூடப்பட்டவன். பூமியில தங்கம் எடுக்க அடிக்கடி வெட்டி வெட்டி தோண்டினான். அவ்வளவு ஆழமாக தோண்டியதனால பூமாதேவி தன் இடத்திலிருந்து சீர்குலைந்து போனாங்க. அவள் கீழே விழுந்து பிரபஞ்சத்தின் அடிப்பகுதியில் இருக்கும் கருங்கடலில் விழுந்து விட்டாங்க. பிரம்மனிடம் இருந்து ஒரு வரம் பெற்றிருந்தான் ஹிரண்யகஷா. மனிதன், மிருகம் அல்லது எந்த ஒரு தேவராலும் அவனை கொல்ல முடியாது என்று. இந்த சக்தியால் பெருமைப்பட்ட அவன் அமைதியா இருக்க முடியல. எங்கெங்கோ போய் சண்டையை தேடி அலைய ஆரம்பிச்சான். பிரம்மன் தூங்கிட்டு இருந்த போது அவரிடம் இருந்த வேதங்களை திருடினான். அவன் பயம் எல்லாம் உலகிலும் பரவிடுச்சு. அப்பொழுது விஷ்ணு பார்த்தார், பூமி இருளில் யாரும் உதவ முடியாத நிலையில் கிடக்கிறதே. விஷ்ணு உடனே ஒரு பெரிய பன்றி மாதிரி வடிவம் எடுத்தார். அதுதான் வராக அவதாரம். முதலில் அந்த பன்றி உருவம் விரலுக்கு சின்னதாக இருந்தது. பிறகு பெரியதாக வளர்ந்து கொண்டே போனது. பின்பு வானம் முழுக்க நிறைந்தது. அந்த வடிவம் பார்த்ததற்கே தேவர்கள் விஷ்ணுவை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. வராக அவதாரமா கடலுக்குள் இறங்கி பூமியை தன் இரண்டு கொம்பால தூக்கி எடுத்தார். அந்த நேரத்துல ஹிரண்யகஷா கோபத்தில் வந்து போர் தொடங்கினான். விஷ்ணுவோட கடும் போராட்டத்திற்கு பிறகு ஹிரண்யகஷா கொல்லப்பட்டான். வராக அவதாரம் பூமியை மீட்டெடுத்து பின்பு பூமாதேவியை தன் இடத்துக்கே திரும்பி அனுப்பி வைத்தார். அசுரன் திருடிச் சென்ற வேதங்கள் அனைத்தையும் திருப்பி பிரம்மாவிடம் கொடுத்தார். இந்த அவதாரம் நமக்கு கூறும் பொருள் என்ன?
இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அது நிரந்தரமில்லை. கடவுளின் கிருபை எப்போதும் உலகை சமநிலைக்கு மீட்டு கொண்டு வரும். அது நமக்கு ஒரு நம்பிக்கையை அளிக்கிறது. துன்பங்கள், அநியாயங்கள், குழப்பங்கள் எவ்வளவு வந்தாலும் இறுதியில் ஒளியும் நீதியும் வெல்லும். இன்னும் நிறைய அற்புதமான தசாவதார கதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. Beyond the Epic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.